கண்டிக்கின்றோம் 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 பகல் காம் தாக்குதலை கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் பகல் காம் தாக்குதலை கண்டிக்கின்றோம் பகல் காம் கண்டிக்கின்றோம் பயங்கரவாத பாகிஸ்தானே பயங்கரவாத பாகிஸ்தானே பயங்கரவாத பாகிஸ்தானே பயங்கரவாத பாகிஸ்தானே தோண்டாதே தீவிரவாதத்தை தோண்டாதே அராஜகம் செய்யும் பாகிஸ்தானே அராஜகம் செய்யும் பாகிஸ்தானே அப்பாவி மக்களை கொல்லாதே கோழை கணத்தை காட்டாதே தாங்க மாட்டாய் தாங்க மாட்டாய் தாங்க இந்திய தாக்குதலை தாங்க மாட்டாய் இந்திய தாக்குதலை தாங்க மாட்டாய் தாங்க மாட்டாய் தாங்க மாட்டாய் தாங்க மாட்டான் இந்திய தாக்குதலை தாங்க மாட்டாய்

தமிழக அரசே தமிழக அரசு சட்ட விரோத குடியேறிகளை சட்ட விரோத குடியேறிகளை திருப்பி அனுப்ப நடவடிக்கை எடு திருப்பி அனுப்ப நடவடிக்கை எடு தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு அரச பாகிஸ்தானியரை பாகிஸ்தானியரை பங்காள தேசத்தரை பங்களாதேசத்தவரை வெளியே அனுப்ப நடவடிக்கை எடுத்து நடவடிக்கை அனைவருக்கும் வணக்கம் பகல்காம் காஷ்மீர் பள்ளத்தாக்கில் பரிசன் மாற்றுப்படுகையில் நடைபெற்று முடிந்த கொடூர சம்பவம் இருபத்தி எட்டு பேர்களினுடைய நமது ராணுவ உடையிலே வந்து அவர்களை சுட்டுக் கொன்ற சம்பவம் இன்றைக்கு உலகையே ஒதுக்கியிருக்கிறது அன்றைய தினம் சவுதி அரேபியாவில் அங்கிருந்து நமது பாரத அவர்கள் உடனடியாக எல்லா நிகழ்ச்சிகளையும் ரத்து செய்துவிட்டு உடனடியாக இந்தியாவிற்கு வந்து மேற்படி நடவடிக்கைகளை சந்தித்தார் இன்று வரையிலும் அதற்கான கூட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நமது மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் விபத்து நடந்த ஐந்து நிமிடத்திலேயே ஹெலிகாப்டர்ல அந்த இடத்திற்கு போய் இறங்கிய மாபீர உள்துறை அமைச்சர் அவர்கள் பாரத நாடு பலன் பெறும் நாடு இது ஆன்மீக பூமி இதில் தீவிரவாதத்திற்கு சிறிதும் கூட இடம் கிடையாது ஒரு சமயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் போர் வந்தது வங்காள தேசத்தை பிரித்து கொடுப்பதற்காக போர் நடந்தது அப்பொழுது பாகிஸ்தான் படை வீரர் ஒருவருக்கு பத்து பேர் சமம் என்று எல்லா பத்திரிகையில் எழுதினார்கள் ஒரு பாகிஸ்தான் படைவீரருக்கு வீரருக்கு பத்து பேர் என்று எழுதினார்கள் ஆனால் போர் முடிந்த பிறகு ஒரு இந்திய போர் போர் படை வீரனுக்கு பத்து பாகிஸ்தான்கள் சமம் என்று முன்பு நடந்த ஒரு சம்பவம் கார்கில் போரிலே நடந்தது அப்பொழுது அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் அதன் பிறகு அமெரிக்கா கண்டனம் தெரிவித்தது அதன் பிறகு பாகிஸ்தான் என்ன சொன்னா சொன்னார்கள் இந்தியாவில் இன்றைக்கு சொன்னது மாதிரி ஆறு ஓடும் என்று அமெரிக்கா இன்றைக்கு ஆதரவாக இருந்தது பாகிஸ்தானுக்கு அதன் பிறகு அடல் பிகாரி வாஜ்பாய் என்ன தெரியுமா சொன்னார் என்னுடைய இந்தியாவில் பாதி இடத்தை இழந்தால் கூட உலக வரைபடத்தில் பாகிஸ்தான் என்ற இரவு வரைபடமே இருக்காது என்று சொன்னார் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் அதன் பிறகு மாண்பு பாரத நரேந்திர மோடி அவர்கள் புல்வாமா அட்டாக்கில் தாக்கினார்கள் நமது ராணுவ வீரர்களை அதன் பிறகு என்ன நடந்தது உங்களுக்கு எல்லாம் தெரியும் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்ல துல்லியமாக போய் பாகிஸ்தான் ஊருக்குள்ளே போய் அங்கிருந்த அத்தனை படை ராணுவ பாகிஸ்தான் ராணுவ படை வீரர்களை ஒன்று குவித்தது மாண்புமிகு பாரத தலைமையில் நடந்த அன்றைக்கு நடந்த போர் யாரும் மறந்துவிட முடியாது ஆனால் இன்றைக்கு பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் ரத்த ஆர்வம் என்று அங்கே சொல்லுகிறார்கள் ஆனால் நான் இன்றைக்கு சொல்லுகிறேன் உங்களுக்கு குடிப்பதற்கு இந்த தண்ணீர் கிடையாது சிந்து நதி தண்ணீர் உங்களுக்கு கிடையாது இன்னைக்கு ஜனம் இன்னைக்கு ஒரு நதி கூட குடிப்பது நரேந்திர மோடி நாட்டை ஆள வேண்டும் என்று சொல்கிறார்கள் பாகிஸ்தானியர்கள் பாகிஸ்தான் படைவர்கள் சோர்ந்து இருக்கிறார்கள் என்ன நடக்கும் என்று தெரியாத என்று அஞ்சுகிறார்கள் இதற்கிடையில் இவ்வளவு பெரிய சூழ்நிலையில் இந்திய திருநாட்டில் நமது அன்புக்குரிய தமிழிசை அவர்கள் சொன்னதை போல சுற்றுலா போறவர்கள் தன்னுடைய மனைவி முன்னாலே கணவன் சுட்டுக் கொல்லப்படுகிறான் ஆடைகளை அவித்துவ பார்த்து இந்துவாக என்று சொன்னால் சுட்டுக் கொள்ளுகிறார்கள் ஆனால் குறைந்தபட்ச மனிதாபிமானம் தமிழர் என்று சொல்லடா நிமிந்து நெல்லடா என்ற தமிழகத்திற்கு பெயர் பெற்றிருந்த ஊரில் குறைந்த மனிதாபிமானம் கூட இல்லையே அவர்கள் சொல்லுகிறார்கள் அவர்கள் தாக்கப்படுகிறார்களே தண்ணி நிறுத்துவது சரியா என்று கேள்வி கேட்கிறார் உண்மையிலே அண்டை மாநிலத்தில் முதலமைச்சர் அண்டை மாநிலத்தில் முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவர்களை நான் வணங்குகிறேன் உங்கள் சார்பாக இந்த தேசம் முக்கியம் என்னுடைய நாடு முக்கியம் அப்படின்னு கட்சி முக்கியம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பாகிஸ்தானை துண்டாட வேண்டும் என்று சொல்ல மாபெரும் வீரன் ரேவந்த் ரெட்டிக்கு நான் தலை வணங்குகிறேன் ஆனால் நம்முடைய முதலமைச்சர் நம்மளுடைய முதலமைச்சர் என்ன சொல்லுகிறார் என்றே எனக்கு தெரியவில்லை ஆனால் அதை சொல்ல கூட வேண்டாம் இந்த தேசத்திற்கு எதிராக குரல் கொடுக்கிறார்களே அவர்கள் சிகிச்சைக்கு வந்தால் நாங்கள் என்ன செய்வோம் திருப்பி அனுப்புகிறீர்கள் என்று கேட்கிறார்களே இலங்கையில் இருந்து பிரபாகருடைய தாயார் விமானத்தில் வந்து கீழே இறங்க முடியாமல் விமானத்திலே திருப்பி போன தமிழகம் தானே இது உங்களுக்கு எப்படி தாய்நாட்டு பற்று இந்த தேசம் பேசுகிற எப்படி உணர்வு இருக்கும் இந்த தேசம் நன்றாக நாம் நன்றாக இருக்க முடியும் எத்தனை ஆண்டு காலம் அடிமைகளாக இருந்தோம் எத்தனை மன்னர்களுக்கு அடிமைகளாக இருந்தோம் எத்தனை இந்துக்கள் மதமாற்றம் செய்யப்பட்டார்கள் அதே போன்ற நிலைமை உங்களுக்கு வந்தால் தான் தெரியும் ஆனால் இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு இன்னும் குரல் கொடுக்கிறார்கள் அவர்களை கைது செய்ய கூட வேண்டாமா பத்திரிகையாளர் பார்த்து நான் கேட்கிறேன் இப்படி தேசத்திற்கு எதிராக குரல் கொடுப்பவர்களை தயவு செய்து குறைந்தபட்சம் கைது பண்ணியாவது உள்ள வைக்க வேண்டாமா வட மாநிலங்கள் நீங்க ஜீவோ போட்டிருக்கிறாங்க தேசத்துக்கு எதிராக குரல் கொடுத்தால் உடனே தேச துரோகத்தின் செயலில் அவர்களுக்கு சட்டப்படி அவர்களுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்பது சொல்றாங்க ஆனால் இன்னைக்கு நமது தேசிய துறை தமிழகத்திலே வந்து இருந்து இன்னைக்கு முப்பது பேரை கைது செய்திருக்கிறார்கள் ஆனால் தமிழக போலீஸ் என்ன செய்கிறது நமது பாகிஸ்தானிலிருந்து நிறைய இருக்கிறார்கள் ஊடு இருக்கிறார்கள் உள்நாட்டு கலவு செய்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது உடனடியாக வெளியே அனுப்ப வேண்டும் என்று மத்திய அரசு சொல்கிறது உள்துறை அமைச்சர் சொல்லி இருக்கிறார் ஆனால் எதையுமே நாம் இதுவரை தமிழக அரசு செவி சாய்த்ததாக தெரியவில்லை இப்படிப்பட்ட மோசமான சூழலில் நாம் இருக்கிறோம் ஆனால் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி ஆதரவு தமிழக மக்களும் சேர்ந்து நரேந்திர மோடி அவர்களுக்கு நாம் அனைவரும் பக்கபலமாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் அனைவரின் பணிவோடு நான் கேட்டுக்கொண்டு இருபத்தி ஆறு உடல்கள் இன்றைக்கு தீக்கையாக இருக்கிறது இருபத்தி ஆறு பேர் இறந்திருக்கிறார்கள் அவர்கள் பின்னால் நூத்தி நாற்பது கோடி இந்திய மக்களும் இருக்கிறார்கள் என்ற உணர்வோடு நான் அவர்கள் சொல்லி கலவை கடைக்கப்படுகிறேன் ஒரே ஒரு சம்பவம் இருபத்தி ஆறு பேரில் ஒருவர் நெல்லூரை சேர்ந்தவர் அவர் ஒரு பத்து வயது மகன் மனைவி அவருடைய உடல் நேரே விமான இருந்து இறங்குங்கள் நாங்கள் போய் பார்க்கறோம் அந்த பையன் பத்து வயசு பையன் அவங்கள சொல்கிறோம் கவலப்படக தம்பி காடீஸ் வித்யூ அப்படின்னு சொல்கிறேன் அந்த எண்ணங்கள் எங்கள் அப்பா தான் எங்களுக்கு காடு அவரே போயிட்டாங்க நீங்கள் காலில் இருக்குன்னு சொல்கிறீங்கன்னு சொன்னான் மன உருக்கம் உண்மையிலேயே அதை கேட்ட பிறகு எல்லாரும் ஒரு பதட்டம் அந்த உணர்வு கூட நம்முடைய நாட்டில் தமிழகத்தில் அரசாங்கத்துக்கு இல்லையே என்பதுதான் பெரிய வருத்தமும் வேதனையுமான செய்தி இதையெல்லாம் தமிழக மக்கள் புரிந்து கொண்டு வரும் காலங்களில் எத்தனை மது புழக்க வழக்கங்கள் இங்கே இன்னைக்கு மாணவனை போதை பொருள் சாப்பிட்டு கத்தியால் குத்தி கொண்டிருக்கிறார்கள் அதே மாதிரி சிவகிரியில் இரண்டு தினங்களுக்கு முன்னால் ஒரு வீட்டு குடும்பத்தோடு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் கொங்கு மண்டலத்தில் மட்டும் ஐந்து படுகொலைகள் இந்த ஐந்து நாளில் ஐந்து படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது உள்துறை காவல்துறையினுடைய என்ன செய்கிறார்கள் என்று தெரியவில்லை உளவுத்துறை தமிழக முதலமைச்சர் என்ன செய்கிறார் என்று தெரியவில்லை தயவு செய்து தமிழக முதலமைச்சர் அவர்கள் கருணை ஊர்ந்து அல்ல கடமையோடு நீங்கள் பணியாற்றுங்கள் நீங்கள் நிச்சயமாக தமிழகத்திற்கு காவல் நலனாக இருக்க வேண்டும் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் இன்னும் ஓராண்டு காலம் தான் இருக்கிறது அந்த ஓராண்டு காலம் உடைய கடமை செய்யுங்கள் வருகிற ஆண்டில் நாங்கள் அந்த இடத்திலிருந்து நாங்கள் இந்த கடமையை செய்வோம் என்று சொல்லிக் கொண்டோம் தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்லும் வெல்லும் என்று சொல்லி அனைவருக்கும் நன்றி கூறி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த மாவட்ட தலைவர்கள் கரு நாகராஜன் திரு திரு வினோஜ் அவர்கள் குமார் நாகராஜன் பாலாஜி லதா மற்றும் சஞ்சீவி கிரி உள்ளிட்ட அனைவருக்கும் பாஸ்கர் உள்ளிட்ட அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தலைவர்கள் அனைவருக்கும் நமது அன்புக்குரிய தம்பி கராதே தியாகராஜன் அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள் நம்மளுடைய பொறுப்பாளர் அன்புக்குரிய நமது அரவிந்த் மேதன்ஜி அவர்கள் மற்றும் இவ்வளவு ஒரு நாள் நோட்டத்திலேயே இவ்வளவு பேர் ஒரே நாள் அறிகுறியோடு ஒரு குறிப்போடு வந்து கூட்டத்தை கலந்து கொண்ட அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் திரு விஜயதரன் அவர்கள் அண்ணன் சரத்குமார் அவர்கள் திரு வேலூர் இப்ராஹிம் அவர்கள் அனைவருக்கும் மற்ற மாநில நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றை தெரிவித்துக் கொண்டு அனைவரும் தைரியமாக இருங்கள் வருகின்ற காலம் நம்முடைய காலம் நான் காலங்கள் செய்யாததை கிரகங்கள் செய்யும் கிரகங்கள் இப்பொழுது வேலை பார்த்து கொண்டிருக்கிறது நிச்சயமாக நாம் வெல்வோம் வெல்வோம் ஒன்றுபடுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன் நன்றி வணக்கம்